வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் காஞ்சிபுரம் அஷ்டபுஜங்க பெருமாள் திருக்கோயில். காஞ்சிபுரம்னாலே நிறைய கோயில்கள் இருக்குது. இந்த அஷ்டபுஜங்க பெருமாள் கோயில் நம்பர் ஒன் போட்டு, நம்பர் டூவில் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் போட்டு, மூன்றாவதாக வரதராஜ பெருமாள் கோயில். எல்லாமே பக்கத்தில் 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 தான் இருக்குது. மூணுமே ஒரு காலை வேளையில் நம்ம போயிடலாம். ஒரு த்ரீ ஹவர்ஸில் மூன்று திவ்ய தேசங்களும் மிக முக்கியமான கோயிலை பார்க்கலாம். இந்த அஷ்டபுஜங்க பெருமாளை யார் மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்கன்னா, மங்களாசாசனம் அப்படின்றது வைஷ்ணவ கோயில்களில் பாடல் பெற்றது. திருமங்கை ஆழ்வார் அவர் இந்த பெருமாளை எட்டு கரங்களுடன், அஷ்டபுஜங்கம் அப்படின்னால் எட்டு கரங்களுடன் இருக்கும் பெருமாளை பாடல் பாடியிருக்கிறாங்க. மிக அற்புதமான ஒரு திருக்கோலம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள். திவ்ய தேசங்கள் அப்படின்னால் பாடல் பெற்ற கோவில் அப்படின்னு சொல்லலாம். வைஷ்ணவர்களில் பன்னிரு ஆழ்வார்கள் கோயிலுக்கு சென்று பாடிய பெருமாளை, அந்த திருக்கோலத்தை நாம் திவ்ய தேசம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நூற்றி எட்டில் இந்த கோயிலை மட்டும்தான் எட்டு கரங்களுடன் பெருமாளை தரிசிக்கலாம். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு திருக்கோயில். இப்போ நாம் பார்க்கிறது கஜேந்திர புஷ்கரிணி. இந்த குளத்தில் யானை இறைவனை துதிப்பதற்காக வந்தபோது இந்த குளத்தில் இருக்கிற முதலை யானையை கவ்வியது. அப்போது ஆதிமூலமே அப்படின்னு நாராயணனை துதிக்க நாராயணன் வந்து யானையை காப்பாற்றியார். அதனால் இத்திருக்குளத்திற்கு கஜேந்திர புஷ்கரிணி என்ற பெயர். இப்போ பார்க்குறது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இத்திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணினப்போ நடந்த பகுதிகள் தான் பார்த்தோம். இப்போது அதி அற்புதமாக சிறப்பாக கும்பாபிஷேகம் முடிந்து இப்போ நாம் சிறப்பான ஒரு தரிசனம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்று பெருமாள் காளியின் கொட்டத்தை இவ்விடத்தை அடக்கினார். இதற்கு ஆதாரம் தரும் வகையில் இச்சன்னதியின் அருகே கருங்காலியம்மன் கோவில் ஒன்று உள்ளது அப்படின்றாங்க. அதே மாதிரி தொண்டை மண்டலத்து திவ்ய தேசங்களில் இங்கு மட்டுமே பரமபத வாசல் உள்ளது. ஒரு காலத்தில் பிரம்மா ஒரு யாகம் பண்ணும்போது அதற்கு வந்த இடையூறுகளை எப்படி விளக்கலாம் அப்படின்னு நினைத்து நாராயணனை துதிக்கிறார். அப்போது நாராயணன் எட்டு கரங்களுடன், அதனால்தான் அஷ்டபுஜங்கள் அப்படின்னு பேருடன் இங்கு வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறார். எட்டு கரங்களுடன் வந்து அந்த இடையூறுகளை நீக்கினார். பிரம்மா வந்து அந்த தவத்தை, அந்த யாகத்தை சிறப்பாக செய்து முடித்தார். அதனால் வீடு கட்டுறவங்க, நிலம் வாங்குறவங்க, அது விவசாயமாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதுக்காக நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த பெருமாளை நமஸ்கரித்து அருள் பெற்று அந்த பணியை ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு ஏதாவது இடர்கள் இருந்ததுன்னா கூட பெருமாளினுடைய அருள் பெற்று அதெல்லாம் சிறப்பாக பண்ண முடிகிறது என்பது ஐதீகமாக இருக்குது. சிறப்பான இந்த திருக்கோயிலை பார்க்கும் பொழுது நம் முன்னோர்கள் எவ்வாறெல்லாம் நமக்கு பக்தியை வளர்த்து கொடுத்துருக்குறாங்க, அதை எப்படி நம் முன்னோர்கள் காப்பாற்றி கொடுத்துருக்குறாங்க, இன்று வரைக்கும் இத்திருக்கோயிலுக்கு யாரெல்லாம் பொருளுதவி பண உதவி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ, சேவை சாத்திக்கிட்டு இருக்காங்களோ, அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள். சிறப்பாக இந்த கோவிலை பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் நன்றிகளை எவ்வளவு சொன்னாலும் போதாதுங்க. ஏன்னா நமது முன்னோர்கள் கட்டின கோயிலை நாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் இதை பார்க்கும் அனைத்து அடியார்களும் கண்டிப்பாக இந்த பெருமாளை வேறு எந்த கோயிலையும் எட்டு கரங்களுடன் பெருமாளை தரிசிக்க முடியாது திவ்ய தேசங்களில். அதனால் இவரை வந்து கண்டிப்பாக தரிசித்து அருள் பெற வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. தாயார் பெயர் அலர்மேல் மங்கை அல்லது பத்மாசனி. பெருமாளின் பெயர் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆதிகேசவ பெருமாள் இல்லை அஷ்டபுஜங்க பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். எப்போதுமே ரெடியாக இருக்கிறாங்க. திருமங்கை ஆழ்வார் பாடிய பாசுரம் அட்டபுயக்கரம் எங்கனம் நாமிவர் அப்படின்னு ஆரம்பித்து எப்படி ரொம்ப ஆச்சரியத்தோடு இருக்கிறார். ஏதும் அருகிலம் அப்படின்றாரு, இவரை பார்த்ததே கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு. ஏன்னா நாற்பது திவ்ய தேசங்களை போய் பாடியவர் திருமங்கை ஆழ்வார். அவர் இத்தனை கோயிலெல்லாம் போய் பார்த்தும் இந்த அஷ்டபுஜங்க இருக்கிற பெருமாளர் அவர் பார்த்ததில்லை. அதனால ரொம்ப வியப்பாக இருக்கிறார். அந்த பெருமாளுடைய நிறத்தில் இருக்கிற வர்ணம் வந்து வித்தியாசமாக இருக்குது. நீ யாரு, உன்னை நான் எங்கேயுமே பார்த்ததில்லையே இந்த மாதிரி வித்தியாசமான கோலத்தில் அப்படின்றப்போ பெருமாளே அவர்கிட்ட பதில் சொல்கிறாராம். உன்னை அதுக்கு பதில் சொல்கிறார். தாம் கொண்ட வடிவத்தை பெயராக்கி அட்டபுயக்கரத்தான் அப்படின்னு பெருமாளே அவருக்கு பதில் சொல்கிற மாதிரி அந்த பாசுரம் இருக்குது.